வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிம்பிளாக அஞ்சே நிமிஷத்தில் ரசம் தாங்க செய்ய போகிறோம். இந்த ரசம் வந்து நீங்கள் வச்சு கொடுத்து பாருங்கள், எல்லோரும் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்ற காட்டிலையும் வச்சுக்கிட்டு இருக்கும்போதே டம்ளரில் வாங்கி குடிச்சிருவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு நான் புளி எடுத்து ஒரு கிணத்துல ஊற வச்சுருக்கேன். ரெண்டு நிமிஷம் ஊறினா போதுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணியோடு கலந்துட்டு அந்த புளியை நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா நம்ம வந்து கையாலே வடிகட்டிட்டு அந்த திப்பி திப்பியாக இருக்கிறத அப்படியே எடுத்து போட்டுருங்க. இது ரெண்டு தண்ணி மூணு தண்ணிலாம் கரைக்க வேண்டாம், ஒரே தண்ணியிலே கரைச்சி நம்ம நல்லா எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ரசம் கொஞ்சம் புளிப்பாக சாப்பிட்றீங்கன்னா தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. நார்மலாக இருக்கணும்னா தண்ணி நல்லா சேர்த்துக்கோங்க நார்மலாக. அதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி பழத்தை எடுத்து அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளியை வந்து பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நான் ஒரு பெரிய தக்காளி ஒரே தக்காளி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன தக்காளி இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அந்த தக்காளி வந்து நல்லா பழமாக இருந்துச்சுன்னா ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா வந்து அந்த தக்காளியை மசிகிற அளவுக்கு பிணைஞ்சு விட்டுக்கோங்க. பிணைஞ்சு விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைசலையும் அதோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இதோட நான் வந்து ஒரு ரெண்டு கொ கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லியை கொஞ்சமாக எடுத்து நீங்கள் நல்லா பிச்சு அப்படியே போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம இடிக்கல்லில் ஒரு பத்து பீஸ் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இடிகல்லை வச்சு தட்டி கொடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் போடுறதா இருந்தால் ஓகே, ஆனால் இடிகல்லில் போட்டு இடிச்சிட்டு வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், ரசம் மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப பவுடராக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துட்டு அதோட நம்ம புளி தக்காளியெல்லாம் பிணைஞ்சு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்து விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு வரமிளகா, காஞ்ச மிளகா ஒரு மூணு பீஸை அப்படியே சேர்த்துக்கோங்க, பிச்சு போட வேண்டாம், காரத்தன்மை வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரசத்தை இதோடய சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக வந்து தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ பாருங்களேன் ரசம் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் நம்ம வந்து ரெண்டு பெரிய பீஸ் வெள்ளைப்பூடை எடுத்து நல்லா நச்சு போடுங்க.
நான் மிக்சியில் அரைக்கணும்னு சொன்னது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ப வெள்ளைப்பூடு எல்லாமே நல்லா வந்து அரைச்சிரும். இதே இது நம்ம இடிகல்லில் தட்டி போடும்போது ரசம் நல்லா சூப்பராக இருக்குங்க. இடித்த ச ரசங்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்களா, வெள்ளைப்பூடு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு நிமிஷம் வந்து நீங்கள் வச்சா போதும். ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, அங்கங்கே முறை கட்டிகிட்டு இருந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ரசம் வந்து நல்லா வந்து அந்த ஹீட்லேயே எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரசம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ரசம் வந்து ரசம்னாலே இப்படி தாங்க இருக்கணும். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாம் முதைய வந்து உப்பு ரொம்ப சேர்த்துறாதீங்க. பார்த்துட்டு தக்காளி பிணையும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. ரசம் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த ரசத்தை சாப்பிடணும்னு நினப்பாங்களா, அப்படியே குடிச்சிடணும்னு நினப்பாங்களா? இந்த மாதிரி வச்சு ரசம் வச்சு உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் கொடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரசம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டம்ளரில் எடுத்து நீங்களே ஒரு டம்ளர் குடிச்சிருவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ரசம் வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள்.